Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends எல்லாருக்குமே வணக்கம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். தொடர்ந்து ஒரு வாரமாக வீடியோ போட முடியல, உடம்பு கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் வீடியோ போட முடியல. நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்டிருந்தீங்க, மே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்பவுமே நன்றி. வீடியோ போட முடியாததுக்கான மெயின் காரணம் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லாததுனால தான். இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துடுச்சு. இப்போ இது வந்து ஈவினிங் எடுத்த வீடியோ தான். காலை நைட்டெல்லாம் கரண்ட் இல்லாததுனால காலையில் தண்ணி விடல, குடிக்கிறதுக்கு மட்டும் போய் வே அங்கே போய் டேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மற்றபடி நான் மற்ற யூசேஜ் பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் நேற்று தண்ணியே இருந்தது, அதையே நான் வந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து தண்ணி விட்டுருந்தாங்க. ட்ரம்முக்கெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு செடியெல்லாம் ரொம்ப வாடினாப்புல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஓட்ஸ் போட்டு விட்டுட்டேன். ஓட்ஸ் போட்டு விட்டுட்டு அந்த தண்ணி நல்லா தேங்கி தேங்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த கால் கொலுசு கால் செயின்லேருந்து அந்த மணி விழுந்துட்டு இருந்தது. சரி அதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். குட்டி பொண்ணு தான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஈவினிங் என்னுடைய ரொட்டீன் தான். வாசலை கூட்டி விட்டுட்டேன். இந்த பழுப்பு இருந்ததுனால வாசல் கூட்டுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஆட அமர தான் ஆட்டாமல் தான் வழுக்கிட்டு இருந்தேன். அப்படி தூக்கி போட்டதுனால பழுப்பு தண்ணி வரும் பிடுங்கிக்கிச்சு. ஏன்னா ஒன்றும் பாதியுமாக தான் சொருகி வச்சுருக்கேன் அப்படின்றதுனால மொத்தம் பிடுங்கி வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை சொருகி விடலான்னு சொல்லிட்டு சொருகி விட்டுட்டு இருந்தேன். தண்ணி குடத்துலையும் எடுத்துன்னு போய் ஊற்றலாம், ஆனால் அது கொஞ்சம் லேட்டாகும். ஒரு ஒரு குடமா பிடிச்சி பிடிச்சி எடுத்துன்னு போய் ஊற்றணும். இந்த ஓஸ் போட்டுவிட்டு அந்த பாட்டுக்கு அது பாஞ்சிட்ருக்கும். எடுத்து எடுத்து செடிங்களுக்கு மட்டும் மாற்றி மாற்றி விட்டுக்கலாம். நல்லா நல்லா தேங்கியும் இருக்கும் தண்ணி அப்படின்றதுனால தான் ஓஸை போட்டு விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி விட்டுட்டு அப்படியே வாசலையும் கூட்டிட்டு, ரொம்ப நாளாச்சு உடம்பு சரியில்லாததுனால வாசல் பெருக்கி கோலம் போடுறதே கிடையாது. சும்மா மேலாக்க பெருக்கிட்டு அப்படியே சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போட்டு விட்டுருவேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் பெ சுத்தமாக பெருக்கிட்டு இருந்தேன். ஃபுல்லாக வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு வந்திருந்தேன். கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா வாசலை கூட்டி விடலான்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதுவுமே கழுவி வச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவிட்டு சின்னதாக ஒரு கோலம் போடலான்னு தான் போட்டுட்டு இருந்தேன். எனக்கு வாசல் தெளித்து கோலம் போடுறது, வாசல் தண்ணி தெளித்து சாணி தெளித்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். காலையில் அதான் உடம்பு சரியில்லாததுனால கொஞ்ச நாளாக சாணி தெளிக்கிறதில்ல, சும்மா தண்ணி மட்டும் எடுத்து தெளிச்சிட்டு இருந்தேன். சரி இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகியிருக்கும் அப்படின்னால கொஞ்சம் கொஞ்சமாக வேலைங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டப்பாவில் மட்டும் தண்ணி எடுத்து தெளிச்சிட்டு கோலம் போட்டிருந்தேன். நான் கோலம் போடுறதெல்லாம் ரொம்பவுமே மிஸ் பண்ணேன். ஏன்னா எனக்கு கோலம் போடுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதுனால தான். சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக கோலம் போட்டுக்கலாம், ஏன்னா ஈவினிங் தானே, காலையிலனாலும் நல்லா பெருசாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கா ஈவினிங்கில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. கோலமெல்லாம் போட்டுட்டு பாத்திரமெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையுமே விளக்கி முடிச்சாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு வர காப்பி தான் போடலான்னு சொல்லிட்டு போட்டுகிட்டு இருந்தேன். ஏன்னா பால் இல்லை, பால் இல்லாததுனால எனக்கு வர காஃபி, நாங்கள் வந்து டிகாஷன் தான் சொல்லுவோம். ஆனால் டீ தூள் போட்டு வச்சா டிகாஷன், காப்பி தூள் போட்டு வச்சா வர காப்பி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். எனக்கு இந்த வர காப்பி ரொம்பவுமே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சர்க்கரை மட்டும். ஆனால் டீ போடுறப்போ நம்ம இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டோம்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். நான் கல்யாணம் ஆன புதுசில் ஃபஸ்ட்டில் வாடகை வீட்டில் இருந்தோம் கொஞ்ச நாள். அப்போ வந்து வீட்டுக்கு ஒருத்தர் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்காக நான் இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் தட்டி போட்டு வச்சுருந்தேன். டீ ரொம்பவுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்த ஃபஸ்ட்டு சமையல் பற்றி வந்த ஒரு குட் இதுன்னா நல்ல வார்த்தை அப்படின்னா அதுதான் எனக்கு. அது இப்போ இல்லை, எப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறமா சரி முருங்கைக்கீரை கடைஞ்சிட்டு களி செஞ்சிடலாம், அத்தை கேட்டிருந்தாங்க களி செய்ய அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை கடைஞ்சி களி செஞ்சால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால முருங்கைக்கீரை களி முருங்கைக்கீரை கடைஞ்சிட்டு களி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு முருங்கைக்கீரை கடையல் இது எந்த ஒரு விஷயமுமே நம்ம ஃபஸ்ட்டில் தெரியாது எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கவே முடியும். இதுவுமே கல்யாணம் ஆன புதுசில் ஃபஸ்ட்டு எங்கள் சின்ன மாமியார் வீட்டில் தான் இருந்தோம். அப்போது வந்து முருங்கைக்கீரை வந்து கடைஞ்சி செ எனக்கு சரி செய்வேன். ஆனால் அந்த அளவுக்கு செ கடையிறது வந்து இப்போ நான் அம்மா வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் அப்பா தான் கடைவாங்களே, அம்மா கூட எப்போனா ஒரு டைம் தான் கடைவாங்க. மற்ற டைம்லலாம் அப்பா தான் நல்லா கடைஞ்சி தருவாங்க. பருப்பு கடையிறதுனாலும் அப்பா தான் கடைவாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மள ஃபஸ்ட் டைம் ஏதோ நம்மளால் முடிஞ்சது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருந்தேன். அதுக்கு சொ அவங்க எங்கள் அத்தை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து சொல்லியிருந்தாங்க முருங்கைக்கீரை இன்னும் நல்லா கடையணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போத்துக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக நம்ம இதுவை நம்மள நம்ம நல்லது தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை ரொம்ப நேரமும் அடுப்புலேயே போட்டு வச்சுருந்தா கசப்பு வந்துடும் அப்படின்னால அது மட்டும் கரெக்டாக பார்த்து இறக்கணும், ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அதுக்கப்புறம் களி செய்யறதுக்காக கே ராகி மாவு தான், ராகி களி தான் செஞ்சுருந்தேன். ராகி களியை விட கம்பங்களி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ராகி மாவு களி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மாவெல்லாம் போட்டுட்டு பழைய கோதுமை மாவெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து நல்லா ஜலிச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாமே ஜலிச்சு வச்சுட்டு ஒரு நாள் முன்னாடி ஜலிச்சு வச்சுட்டு இருந்தேன். இதில் வண்டெல்லாம் வைக்கிது, வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
அத்தை வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வை அப்படின்னாங்க. எனக்கு இந்த ஸ்டீல் பாத்திரத்தில் வைக்கிறது தான் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்றதுனால ஸ்டீல் பாத்திரத்திலே தான் வச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா கீரையும் போட்டு கீரையும் கடைஞ்சி முடித்தாச்சு. களியுமே கிண்டி முடித்தாச்சு. எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச களி கீரை குழம்பு. அம்மாலாம் எப்படி செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் களி செய்வாங்களே. ஏன்னா களி அப்படியே சுட சுட உருட்டி போடுவாங்க. எல்லோரும் ஒன்றா உக்காஞ்சி சாப்பிடுவோம். இப்போ அதெல்லாம் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றப்போ நாக்கு ஒரு மாதிரி செத்தாப்புல தான் இருக்கும். அதுவும் உடம்பு சரியில்லாத டைம்லலாம் யாருனா வந்து சமைச்சி போட்டால் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வாயுமே ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதுக்கு நல்லா காரசாரமாக ஏதாச்சும் செஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுக்கு அம்மாவாலேயும் வர முடியாது. ஏன்னா அம்மா ஆடு மா மாடெல்லாம் வச்சிட்ருக்காங்க, தோட்டம் வேறு இருக்குது, கழனியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால அம்மாவால் வர முடியாது. பாப்பா மட்டும் வந்து பார்த்துட்டு போனாள். சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே குழம்பும் தாளித்து முடித்தாச்சு. தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லிக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையுமே ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஆட்டிகிட்டு இருந்தேன். தாளிச்சிட்டு உப்பு உப்பெல்லாம் பார்த்துட்டு கடையிறப்போ உப்பு புளி போட்டு கடைஞ்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நிறைய ஒரு சில விஷயம்லாம் ஈஸியாக கிடைக்கும், ஆனால் அதனுடைய அருமை தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அவ்வளோ இரும்பு சத்து நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம தோட்டத்து நம்ம மரம் இருக்குது, அந்த மரத்துலேருந்து பறித்து செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுன்னு செய்யாமலே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு எப்போனாச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறப்ப பறிச்சுன்னு வந்து அந்த கீரை கிள்ளுறதே பெரும் பாடாக இருக்கும். அதெல்லாம் கிள்ளி சூப்பராக குழம்பு கூட்டி வச்சு களிக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் திக்காக தான் வச்சுருந்தேன். சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த சைடு வந்து களியுமே நல்லா வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. நான் இப்படி தான் செய்வேன். ஒரு சிலர் வந்து ரெண்டு கொம்பு வச்சு நல்லா கிண்டி வரும் மாவு தண்ணி வச்சு செய்வாங்க. நான் அரிசி கொஞ்சம் போட்டு சாப்பாடு ஆன பிறகு தான் செய்வேன். அதுக்கப்புறம் கு நானும் சாப்பிட்டு குட்டி பொண்ணுமே குட்டி பொண்ணுக்குமே ஊட்டி விட்டாச்சு. அவளுக்கு களின்னா ரொம்பவுமே பிடிக்கும். ஆனால் அவளுக்கு குழம்பெல்லாம் தரக்கூடாது, வெறும் களி. நாங்கள் எப்பவுமே களியில் கொஞ்சம் உப்பு போட்டு கலாருவோம் அப்படின்றதுனால அப்படியே அவளுக்கு சின்ன சின்னதாக புட்டு வச்சிட்டோம்னா சாப்பிட்டுப்பா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே மாவுமே அரைச்சி முடித்தாச்சு. அரைச்சிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு அந்த பாத்திரமெல்லாம் கழுவி முடித்தாச்சு. அவ்வளோதான். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ண.